சினிமா ஹீரோக்கள் எல்லாருக்குமே ஒரு மிகப்பெரிய ஆசை இருக்கும். என்ன அப்படின்னா உங்களுக்கே தெரிஞ்சிருக்கும், அரசியல் ஆசை. ஏன் நாம் நாட்டை ஆளக்கூடாது? நடிகன் என்பவன் நாடாளக்கூடாதா? மேக்கப் போடுபவன் மேடையேறக்கூடாதா? அப்படிங்கிறதான் அவங்களோட தாட்டாகவும் இருக்குது. ஆனால் ஒவ்வொரு இன்டர்வியூலையும் மேடை பேட்டிகள்லையும் பார்க்கும்போது, சார் நீங்கள் அரசியலுக்கு வருவீங்களா கேட்டால், அரசியலுக்கு நமக்கு ரொம்ப தூரம், அரசியலுக்கு நான் எதுக்கு அப்படின்னு சொல்லி நழுவிடுவாங்க. ஆனால் இப்போ நழுவுனாலும் கூட உள்ளுக்குள் அடிமனதில் அடி ஆழத்தில் அரசியல் ஆசை இருக்குதா அப்படிங்கிறதா உண்மையான சந்தேகம் இருக்குது அப்படிங்கிறதா அதுக்கான பதில். ஏன்னா உலகநாயகன் kamalhaasan லாம் சினிமாவுக்காகவே பிறந்தவர், சினிமாவிலே பிறந்தவர். அப்படிங்கும்போது அவரெல்லாம் அரசியலுக்கு வருவாரா அப்படின்னு நினச்சி கூட யாரும் பார்க்கல. அவர் பாட்டுக்கு உள்ளே வந்துட்டார், இன்னைக்கு பார்லிமெண்ட்டுக்கு போயிட்டார். ஸோ நினச்சி கூட பார்க்க முடியல. அவர் ஹீரோவை மட்டும் நடிச்சிருந்தா எத்தனையோ ஒரு விருமாண்டிய மாதிரியான படங்கள், உத்தம வில்லன் மாதிரியான படங்கள், அன்பே சிவம், ஹேராம், ஏன் விஸ்வரூபம் மாதிரியான படங்கள்லாம் ஒரு 5 படங்களாச்சும் கொடுத்துருப்பாரு அவருடைய திரைக்கதையிலையும் அவருடைய இயக்கத்திலையும். ஆனால் அவர் அரசியலுக்கு போனது சினிமா ரசிகர்களுக்கு மிகப்பெரிய ஒரு என்ன சொல்கிறது ஒரு கொடுமைன்னு சொல்லலாம். சினிமா ரசிகர்களுக்கு மிகப்பெரிய ஒரு வரப்பிரசாதம் மிஸ் ஆயிடுச்சுன்னு சொல்லலாம். எப்படி வேணாலும் சொல்லலாம்னு வச்சுங்களேன். ஸோ அவங்களுக்கு தான் இழப்பு, இதுதான் கரெக்டான வார்த்தையாக இருக்கும். தமிழ் சினிமா ரசிகர்களுக்கு இழப்பு kamal அரசியலுக்கு போனது. ஆனால் அடுத்தடுத்த ஹீரோக்களும் இதே அரசியல் ஆசையை அடிமனதில் குடிகொண்டுள்ளார்கள் அப்படிங்கிறது தான் அதிர்ச்சியாக இருக்குது. இப்போ லேட்டஸ்ட்டாக வந்த தகவல் என்ன அப்படின்னா, நம்ம நடிப்பு அசுரன் என்று அழைக்கப்படுகிற தனுஷுக்கும் அரசியல் ஆசை இருக்குதோ அப்படிங்கிற மாதிரியான யூகங்களும் சந்தேகங்களும் இப்போ சோசியல் மீடியாவில் பயங்கரமாக பரவிட்டு இருக்குது. அது காரணம் என்னென்னா, தனுஷ் எடுத்த சமீபத்திய முடிவு. அவர் என்ன முடிவு எடுத்துக்காரு அப்படின்னா, இனி நம்ம சினிமாவில் பிஸியாக இருந்தாலும் கூட ரசிகர்களை எப்போவோ ஒருக்கா, ஆடிக்கு ஒருக்கா, அமாவாசைக்கு ஒருக்கா, பௌர்ணமிக்கு ஒருக்கா, புரட்டாசிக்கு ஒருக்கா தான் மீட் பண்ணுறோம் இல்லையா, இதை முறைப்படுத்த வேண்டும், நடைமுறைப்படுத்த வேண்டும் அப்படின்னு நினச்சவர் ரசிகர்களை வந்து இனி வாரா வாரம் மீட் பண்ணலாம், ஃபோட்டோ எடுத்துக்கலாம், அவர்களை ஊக்குவிக்கலாம் அப்படிங்கிற அளவுக்கு தனுஷ் வந்து முடிவு எடுத்தாரம்மா. ஸோ ஏற்கனவே சினிமாவில் விஜய்க்கு சப்போர்ட்டாக தான் நம்ம தனுஷ் இருப்பார். இப்போவும் அவர் அரசியலுக்கு வந்துட்டாருன்னா அவர் தனி கட்சி தொடங்குவாரா, இல்லை வேறு ஏதாவது கட்சியோட பிளண்ட் ஆவாரா, இல்லை அரசியலுக்கு வராமலேயே ஏதாவது ஒரு அரசியல் கட்சி, இப்போ விஜய் அவர் நண்பர் இல்லையா, ஸோ தாவே காவை ஆதரிப்பாரா வெளியே இருந்து அப்படிங்கிறத நம்ம எல்லாரும் யூகிக்க தான் முடியுது. இல்லை என்றால் அவருடைய மாமனாரும் சூப்பர் ஸ்டாருமான ரஜினிகாந்த் எப்படி பாஜகவுக்கு வந்து சப்போர்ட்டாக இருக்காரோ அது மாதிரி அவர் பாணியில் பாஜகவுக்கு சப்போர்ட்டாக இருப்பாரா அப்படிங்கிற அந்த ஒரு கேள்வியும் எழுந்துள்ளது. எது எப்படியோ தனுஷின் அரசியல் பிரவேசம் எப்படி இருக்க போகுது, இல்லை இது எல்லாமே கிடையாது ஃபுல் ஸ்டாப் வச்சுட்டு வெளியிருந்தே வந்து ஆதரவு தரப்போகிறாரா, இல்லை முழுக்க முழுக்க ஒரு நடிகனாக கலைஞனாக மட்டுமே பரிணமிக்க போகிறாரா அப்படிங்கிறத நம்ம பொறுத்திருந்து பார்ப்போம்.